அரேபியன் ஃபுட்டான வந்துட்டு பீஃப் மந்தி செய்கிறதுக்கு நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, பீஃபை வந்து அந்த ம நல்லா அவிச்சு அதை எடுத்து மசாலா போட்டு பார்பிக்யூ மசாலா போட்டு என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா, தாவா கல்லில் போட்டு லேசாக பொரிச்சு எடுக்கிறேன். இது லேசாக வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் பொரிஞ்சு இந்த மாதிரி நல்லா மசாலா எல்லாம் ட்ரை ஆகி வந்ததோடனே எடுத்துருங்க. ஆல்ரெடி மந்தி சோறு வந்து என்ன ஆச்சு அப்படின்னா நல்லா ரெடி ஆயிருச்சு. இப்போ வந்து நம்ம இதை நல்லா கொஞ்சம் அந்த நல்லா வேக விட்டு எடுத்துட்டு இதை மந்தி சோறில் வச்சு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஸ்மோக் பண்ண போகிறோம். இதை வந்து நம்ம ப இந்த மாதிரி மசாலா என்ன பண்ணுங்கள், நல்லா வலிச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா நல்லா வாசமாகவும் இருக்குது. இந்த மாதிரி இந்த மசாலா போட்டது இப்போ ரெடி ஆயிருச்சு. நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த ம பீஃபை வந்து வச்சு அதுக்கு மே அதுக்கடையில் நல்லா ஃபுல்லாக சுற்றி வச்சுட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த கறி துண்டு எடுத்து நல்லா தீக்கங்களை காட்டி ஆலிவ் ஆயில் இந்த மாதிரி எண்ணெயில் ஊற்றி வச்சுருங்க. எண்ணெயை சட்டியில் ஊற்றி எண்ணெயை உள்ளே சோத்துள்ள வச்சுருங்க. வச்சுட்டு இந்த நல்லா ஹீட்டான கறி துண்டை உள்ளே போட்டிங்க அப்படின்னா நல்லா ஸ்மோக் ஆயிரும். ஸ்மோக் ஆனதுக்கப்புறம் எடுத்திங்க அப்படின்னா அந்த ஸ்மோக் ஆன உடைய வாசமும் வந்து சும்மா பாசா அப்படி தான் இருக்குது. இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா அந்த பீஃப் மந்தியை வந்து சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வாங்க சாப்பிடுவோம். சாப்பிட்டாலும் சும்மா அப்படி தான் இருக்கும், வாசமும் சும்மா அப்படி தான்.